சென்று வா மகனே. நான் மகனேன்னு பாட மாட்டேன், மகளேன்னு தான் பாடுவேன். ஏன்னா எங்கள் அம்மா பெண்களுக்கு விழிப்புணர்வு அந்த காலத்தில் மகன்னு பாடிட்டாங்க, நாங்கள் அதை மாற்றி தான் பாடுவோம். சென்று வா மகளே, சென்று வா, அறிவை வென்று வா மகளே, வென்று வா. சென்று வா மகளே, சென்று வா, அறிவை வென்று வா மகளே, வென்று வா. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவள் என்றே நினைக்கின்றது, ஏதும் அறியாதவள் என்றே நினைக்கின்றது. தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை, தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை, இந்த சபையிலும் எனக்கு நடுக்கமில்லை. சென்று வா மகளே, சென்று வா, அறிவை வென்று வா மகளே, வென்று வா.
சபாஷ்.
Vasanth TV தொலைக்காட்சியினுடைய அத்தனை நேயர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்ன தலைப்பு மேடம்? ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவர் என்னமோ முக்கால் மணி நேரம் வந்து முக்கு முக்குன்னு முக்கிட்டு போயிருக்காரு. என்ன தலைப்பு? என்ன பேசுறீங்க? என்ன சார் பேசுறீங்க? என்னங்க பேசுறாரு அவரு? தெரியல மேடம், பிள்ளைங்க தவிக்குது, தெரியல மேடம். ஆ என்ன பேசிட்டு போயிருக்காரு? ஆனா ஒண்ணு மட்டும் சசிகுமார் சார் சொல்லிட்டு போயிருக்காரு, எண்ணெய் இல்லாம அடுப்பு இல்லாம சட்டி இல்லாம பருப்பு இல்லாம வடை சுட்டுட்டு போயிருக்காரு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல நாங்கெல்லாம் அந்த காலத்துல அந்த காலத்துல என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு மாட்டு வண்டியில கட்டிக்கிட்டு வரணும் மயிலாடுதுறைக்கு பத்து நாள் ஆகும் ஈரோட்ல இருந்து வரதா இருந்தா.
கரெக்ட்.
ஆ நான்லாம் நாலு மணி நேரத்துல வந்துட்டேன்.
பாயிண்ட் பாயிண்ட்.
அதுவும் எக்ஸ்பிரஸ்ல மூன்றரை மணி நேரம் கொண்டாந்து தட்டி தாறு வாங்கி விட்டான். இந்த காலம் மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சி இல்லையாம்மா? என்ன பேசிட்டு போயிருக்காரு அவரு? என்ன சார் உங்களுக்கு வீட்டுல பொம்பளைங்க எப்ப பாரு சமைச்சுக்கிட்டே இருக்கணுமா? சமைக்கிறதுக்காக தான் எங்க அம்மா அப்பாலாம் பெத்து போட்டிருக்காங்களா? உங்களுக்கு சோறு ஆக்கி ஆக்கி பாத்திரம் கழுவி கழுவி துணியை துவைச்சு துவைச்சு புள்ள பெத்து கொடுத்து அழுக்கு பிடிச்சி மூஞ்சி பிடிச்சி குண்ணி கழுவி ஐய ஐய இதே வேலையா பொம்பளைங்களுக்கு? ஏன் சார்? ஏன் எங்க அப்பா எல்லாம் விட்டு கொடுத்து வாழ்ந்தாரு, என் புருஷன் தோசை சுட்டு கொடுத்து வாழ்றாரு, இதுல என்ன தப்பு?
ஆ
ஆ, என் புருஷன் தானே, எனக்கு தானே. ஏன் சார்? என் புருஷன் சார், எனக்கு தான் சார், தோசை சார், சுட்டு சார், கொடுத்தான் சார், உங்களுக்கு என்ன சார்? சுடக்கூடாதுன்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு, சசிகுமார் சாரு, என்ன சார்? என்ன இதெல்லாம் என்னங்க? எப்ப பார்த்தாலும் என்னங்க? மகிழ்ச்சிக்கும் மனநிறைவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. மகிழ்ச்சிங்கிறது கொஞ்ச நேரம் தான் இருக்கும், கொஞ்ச நேரம் தான் இருக்கும். மன நிறைவுங்கிறது சாகர வரைக்கும் இருக்கணும். மன நிறைவுங்கிறது, மன நிறைவு கிடைச்சிருங்களா? சொல்றான்ல, எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. யாராரோ வந்தாங்க, சசிகுமார் சார் வந்தாங்க, முப்பது நிமிஷம் பேசினாங்க, என்னத்தை சொல்லி என்னத்தை செய்ய, நிம்மதி இல்லை. பட்டிமன்றத்துல கூட நிம்மதி இல்லை. வீட்டில தான் புருஷன் பேசி அறுத்து கொள்றாருன்னு பட்டிமன்றம் வந்தா இங்கேயும் ரெண்டு ஆம்பளைய கூட்டிட்டு வந்து என்ன சார், சார் எங்களுக்கு டைம் இருந்தா நாங்க குக் பண்ணி சாப்பிடுவோம் சார், டைம் இல்லைன்னா புக் பண்ணி சாப்பிடுவோம். இதுல என்ன இருக்கு? என்னங்க இருக்கு? That's all, அவ்வளவுதான். என்ன
நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குறீங்க நீங்க.
வழங்குறோம்.
ஆ.
அதனால இதுல என்ன தப்பு இருக்கு? மரியாதையா பேசுறீங்களா? ஏன் சார் மரியாதையா பேசணும்? இல்ல எதுக்கு பேசணுங்கிறேன் நான்.
ஓ, இப்படியா?
எதுக்கு பேசணும் மேடம்?
உங்ககிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல.
ஆ, டான்னு கூப்பிட்டா தப்பாமா?
ஆ. ஆ.
புருஷனை டான்னு கூப்பிட்டா தப்பா? இல்லம்மா.
இல்லையா?
ஆ, அதுல ஒரு சூசகம் இருக்கு தெரியுமா?
ஆ. ஆ.
நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன் மயிலாடுதுறையில. டான்னு கூப்பிட்டா டார்லிங் அப்படின்னு கூப்பிடுறோம். ஆ, நீங்கள் தான் எத்தனை டீ போடுறாங்க மேடம்? ஏண்டி காஃபி குடுறி, சோறு குடுறி, தோசை குடுறி, எந்திரிச்சிடி ஆடி, பிரஷ குடுறி, துண்டு குடுறி, எத்தனை டீ போடுறீங்க நீங்க? என்னைக்காவது நாங்க இந்தாடா காப்பி, இந்தாடா தோசை, நேரமா எந்திரிச்சு சொல்லடா அப்படி சொல்றோமா? எவ்வளவு மாண்போட இந்த காலத்துலயும் மரியாதையா. நான்லாம் ரொம்ப நல்ல புள்ள தெரியுங்களா? நான்லாம் ரொம்ப நல்ல புள்ள.
ஆமா, தெரியுது தெரியுது தெரியுது. உங்க முகத்தை எப்படி எங்க அந்த முகத்தை எங்க காட்டுங்க. அடாடா அடா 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 அடா.
கொடுமுடியிலிருந்து மயிலாடுதுறை வந்து உண்மையை சொல்லிட்டு போகணும்.
ஆ.
எங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க, குடும்ப விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது.
ஆ.
ஆமாமா, குடும்ப விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது. உனக்கு கோவம் வந்துதா கதவை சாத்திக்க, உன் புருஷனை உள்ளேயே தூக்கி போட்டு நாலு மீதி மீதி, தப்பே இல்லை.
தப்பே இல்லை. என்னங்க என்னங்க சிரிக்கிறீங்க நடுவர் மேடம்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அதிரடியா ஆரம்பிக்குது போங்க.
ஆ ஆ ஏங்க பிரபு மட்டும் சொல்றாரு என் தங்கம் என் உரிமை, என் தங்கம் என் புருஷன் என் உரிமை. சும்மா வாங்க எங்க அம்மா ஐம்பது பவுன் போட்டு ஒரு கார் வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்த ஒன்றரை லட்ச ரூபா வாங்கின புல்லட் ஓடுனா ரெண்டு மிதி மிதிக்கிறீங்களே, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கின புருஷனை ஒரு மிதி மிதிக்க கூடாதான்னு கேக்குறேன். என்ன நியாயம் பேசிட்டு போயிருக்கீங்க?
இது கரெக்ட், இது கரெக்ட்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் சில விஷயங்கள் மாறுது, ஆனா மாறல.
ஆ
இது நம்ம புருஷங்களை கல்யாணத்தை கட்டுற புருஷனை கட்டுறது இல்ல, கட்டணத்தை கட்டி வரதட்சணைய கட்டி புருஷனை கட்டுறோம்.
ஆ ஆ அதுக்கு பேர் தான் மேடம் கட்டின புருஷன். ஆ அதுக்கு பேர் தான் கட்டின புருஷன். இங்க இருக்கிற கூட்டத்துல யாராவது மூணு முடிச்சு போட்டேன்னு நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. எந்த ஆம்பளையாவது மூணு முடிச்சு போட்டேன்னு சொல்லுங்க.
ஏன்?
மூணு முடிச்சு எங்க போடுறாங்க? ரெண்டு முடிச்சு போடுறதுக்குள்ள நாத்தனா வந்து மீதி முடிச்சு போட்டு போயிடுறாங்க. சாமானிய புருஷனுக்கும் சரித்திர புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஆ.
சாமானிய புருஷன் கேட்டதை வாங்கி கொடுக்குறவன் சாமானிய புருஷன். ஆனா வாங்கி தர்றேன் வாங்கி தரேன்னு கடைசி வரையுமே வாங்கி தராம இருக்கிற சரித்திர புருஷன். இவர் சரித்திர புருஷன். காலங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய அடிப்படை தான் காலங்கள். ஒரு கவிஞன் சொல்லுவான், நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பது உன் கையில் இருக்கக்கூடிய வீணை. இன்று இருக்கக்கூடிய காலத்தை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடியது மனநிறைவான வாழ்க்கை இந்த காலமே, இந்த காலமே. அதே போல வேர்களுக்கு விழுதுகளுக்கு வேர்களுடைய அடையாளத்தை சொல்லி கொடுத்து இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் வேணுங்க. செல்போன்னால எவ்வளவு நல்ல விஷயம் நடந்திருக்குதுங்க. எங்கேயோ ஒடிசால அடிபட்டுட்டா ரயில் விபத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்தாயிரம் பேர் போய் அன்னைக்கு ரத்தம் கொடுத்தான்னா இந்த செல்போன்னால தாங்க ஆச்சு. இன்றைக்கு மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுட்டான், யாருக்கு என்ன வேணும்? மெட்ராஸ்ல ஆகட்டும் தூத்துக்குடியிலே ஆகட்டும், யாருக்கு என்ன வேணும்? எந்த இடத்துல பால் இல்லை, எந்த இடத்துல கரண்ட் இல்லை, அவன் செல்லக்கூடிய குறுஞ்செய்தி வாட்ஸ்அப் மூலம் தகவல் பெற்று உடனடியாக உதவி கிடைக்குதுன்னா அது செல்போன்னால தாங்க. ஒன்னும் இல்லைங்க, என் பையன் என்னைய நண்பான்னு தான் கூப்பிடுவான். டேய் நண்பா நல்லா இருக்கியாடா, இப்பதான் பேசுனா, நல்லா இருக்கியாடா, சாப்பிட்டியாடா, ஏன்னா எப்படா வருவ பட்டிமன்றம் முடிச்சுட்டுன்னு சொல்லுவான். அவன் பன்னெண்டாவது முடிச்சு என்கிட்ட வந்து கேட்டான், டேய் நண்பா எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுறா, எனக்கு வேணும். டேய் வேணாண்டா, நீ வாங்கினா கெட்டு போயிருவ. அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அம்மா இந்த செல்போன்ல எல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நான் அதை சத்தியமாக என்னுடைய தவறாக ஒரு நாளும் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றான் பாருங்க. கையில செல்போன் இருக்குங்க பிள்ளைங்கள்ட்ட.
எல்லாத்துட்டையும் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பெண்கள்ட்டையும் இருக்குது. அதுல எல்லா விதமான நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. ஆனால் நல்ல விஷயம் நேர்வழி பாதையில் செல்லக்கூடிய பிள்ளைகள் இருக்கிற கால் கையில் இருக்கிற செல்போனை நீங்க எப்படிங்க குறை சொல்லுவீங்க? குறை சொல்ல முடியாது. என்றைக்குமே இன்றைய காலம்தான் நாம் வாழக்கூடிய காலம். இறந்து போன காலத்தை புகழ்வதை விட்டுவிட்டு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை இந்த காலம்தான் நமக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருகிறது என்று நீங்கள் நல்லதொரு தீர்ப்பை சொல்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த காலத்து யூத் நடுவர் அவர்களே.
அடாடாடாடாடாடா.
ஆமா, அவர்களைப் போல் நீங்க பழைய டெலிபோன் பூத் கிடையாது, நீங்கள் யூத் என்று சொல்லிக்கொண்டு நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.